இந்த அஃபெக்ஷன்ஸ், பிரியங்கள் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உண்டாகிறது இல்லை, அது வளருகிற ஒன்று. மனைவியை கல்யாணம் பண்ணிட்டு வர்றீங்க, முன்ன பின்ன யாருன்னே தெரியாது, அப்புறம் தான் என்ன பண்ணுறீங்க? சிலருக்கு தெரியும், தெரியாத ஆளுங்களுக்கு சொல்லலாம், அவங்கள சொல்கிறேன் நான். முன்ன பின்ன யாருன்னு தெரியாது, என்ன பழக்க வழக்கம் என்ன ஏது ஒன்றும் தெரியாது. ஆனால் பழகி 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 என்ன பண்ணுகிறோம்? ஒரு பிரியத்தை வளர்த்து கொள்கிறோம். வளர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. வளர்க்குறதுக்கு ஒன்றுமே பண்ணாமல் பிரியமே வரல எனக்கு அப்படின்னா எப்படி பிரியம் எப்படி வரும்? கொண்டு போய் கொஞ்ச நேரம் பீச்சில் உட்காந்து பேசி வேர்க்கடலை தின்னா தான் வரும். சாயங்காலம் அங்கங்கே ஒலாத்தி எங்கேயாவது வெளியே வெளியே போய் சாப்பிட்டுட்டு வந்து இதெல்லாம் பண்ணாதான் வருங்க. இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பாங்க. எதெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது பாருங்க. ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? இதெல்லாம் சொல்லி தர வேண்டியதாக இருக்குது. நீங்கள் நினச்சக்கூடாது ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் போல இருக்கு, நிறைய படிச்சிருக்கிறேன் நான், அதனால சொல்கிறேன் நான். எப்படி விளங்குது பாருங்க. பிரியத்தை எப்படி வளர்க்குறது? பிரியத்தை எப்படி வளர்க்குறதுனா அவங்களோட இருக்கணும், பேசணும், நேரத்தை செலவழிக்கணும். காலைல போயிட்டு நைட்டு 11 மணிக்கு வந்து சாப்பிட்டுட்டு சாப்பாடை வை அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் டிவியே வரைச்சி பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் போய் படுத்தா எப்படி பிரியம் வரும்? பிரியம் வராது. திருமண வாழ்க்கையில் விரிசலும் கஷ்டமும் தான் வரும். ஏனென்றால் ஒரு பிரியம் உண்டாகல பாருங்க, ஒரு அஃபெக்ஷன் டெவலப் ஆகலை. அஃபெக்ஷன் டெவலப் ஆகணும்னா அது கொஞ்சம் நேரத்தை செலவழிக்கணும்.